Hello friends, welcome to home plate creations. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஈஸியான ரெசிபி தக்காளி ரசம் எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் நாலு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே நல்லா வாஷ் பண்ணி எடுத்த மூணு பழுத்த தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணி இதை ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ அது கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம மிளகு சீரகம் அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒன்றே கால் ஸ்பூன் மிளகு, ஒரு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, இதெல்லாம் சேர்த்து நல்லா பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா பாயில் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம அந்த தக்காளி மேலே இருக்க தோலை மட்டும் தனியாக எடுத்துடலாம். தனியாக எடுத்துட்டு கைவிட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள். அடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி, இது கூடவே இன்னொரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு ஓரமாக கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் உளுந்து, ஆஃப் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக வெந்தயம், மூணு வரமிளகா, அடுத்து நம்ம அரைச்சி வச்ச மிளகு சீரகம், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை இலை இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் அடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்க தக்காளி புளி கரைசல் இதெல்லாம் சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த ரசத்தை வந்து நம்ம நல்லா கொதிக்க விடக்கூடாது. நல்லா நுர தள்ளி ஒரு கொதி வரப்ப நம்ம கொஞ்சமாக நார்மல் வாட்டர் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பர் டேஸ்டி அண்ட் ஈஸியான தக்காளி ரசம் ரெடி. உங்களோட ஃபேவரட் ரசம் எதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.